இலங்கை ஒலிபரப்பு கூட்டுத்தாபனம் முஸ்லிம் சேவை. நேரம் எட்டு மணி முப்பத்தி ஒரு நிமிடம். முஸ்லிம் நிகழ்ச்சிகளில் அடுத்ததாக
கல்விச் சாகரம், கற்போருக்கும் கற்பிப்போருக்குமான சஞ்சிகை நிகழ்ச்சி. தொகுத்தளிப்பவர் SHAKIR MOHAMMED.
பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். அஸ்ஸலாமு அலைக்கும் நேர்களே, மற்றொரு கல்விச் சாகரம் சஞ்சிகை நிகழ்ச்சியின் ஊடாக உங்கள் அனைவரையும் சந்திப்பதில் நாம் மட்டற்ற மகிழ்ச்சி அடைகின்றோம். புகழ் அனைத்தும் வல்லநாயன் அல்லாஹுவிற்கே. அல்ஹம்துலில்லாஹ். கற்பவர்களுக்கும் கற்றுக் கொடுப்பவர்களுக்குமான களமாய், கல்விக்கான தளமாய், அறிவின் இடமாய் ஒலிபரப்பாகும் சஞ்சிகை நிகழ்ச்சியே கல்விச் சாகரம். கற்பவர்களின் பல்துறைசார் திறன்களை விருத்தி செய்வதற்கான களம் இது. அவர்களின் குரல்களை அடையாளப்படுத்துகின்ற, திறமைகளை வலுப்படுத்துகின்ற இடம் இது. அத்தோடு கற்றுக் கொடுப்பவர்களின் கற்பித்தல் மற்றும் தொடர்பாடல் திறன்களை வலுப்படுத்துவதற்கான வழிகாட்டுதல்களை வழங்கும் தளமாகவும் இந்த நிகழ்ச்சி வடிவமைக்கப்பட்டிருக்கிறது. அந்த வகையில் கல்விச்சாகரம் சஞ்சிகை நிகழ்ச்சி கற்பதற்கும் கற்பிப்பதற்குமான முயற்சி என்ற செய்தியோடு இன்றைய நிகழ்ச்சியின் முதல் அம்சத்திற்குள் செல்கின்றோம். நிகழ்ச்சியின் முதல் அம்சம் மாணவர் பக்கம். எனது அன்பின் மாணவர்களே, நம் அனைவருக்குள்ளும் நிச்சயம் திறமைகள் இருக்கும். அவற்றை எமது முயற்சிகளும் செயற்பாடுகளும் நிச்சயம் வெளிக்காட்டும். வெறுமனே சோம்பி இருந்துவிட்டு காலத்தின் மீது விதியின் மீது பழியை போட்டுவிட்டு யாருக்கும் பயனற்று வாழ்வது ஆரோக்கியமானதல்ல. அதை நாம் விரும்பப் போவதும் இல்லை. நமக்குள் ஒளிந்திருக்கும் திறமைகளை சரியான நேரத்தில் பயன்படுத்திக் கொள்வது புத்திசாலித்தனமானது. இதனை நீங்கள் இலகுவில் புரிந்து கொள்ள ஒரு சிந்தனை கதை சொல்கிறேன். ஒரு ரயில் நிலையத்தில் யாசகன் ஒருவன் தனது கைப்பை நிறைய பென்சில்களை வைத்துக் கொண்டு அமர்ந்திருந்தான். அவ்வழியாக சென்ற வியாபாரி ஒருவர் ஐந்து ரூபாய் நாணயத்தை அந்த யாசகனின் கையில் கொடுத்தார். பிறகு புகை வண்டியில் ஏறி அமர்ந்து கொண்டார். அவரது மனதில் ஏதோ ஒரு எண்ணம் தோன்றியது. உடனே எழுந்து அந்த யாசகனிடம் சென்றார். அவனது பையில் இருந்த பென்சில்களை காட்டி, ஐந்து ரூபாய்க்கு சமமான பென்சில்களை நான் எடுத்துக்கொள்கிறேன், என்ன இருந்தாலும் நீயும் தொழில் செய்கிறாய் அல்லவா என்று கூறிவிட்டு அவன் பதிலை எதிர்பாராமல் மீண்டும் ரயிலுக்குள் சென்று தனது இருக்கையில் அமர்ந்து கொண்டார். ஆறு மாதங்கள் கடந்தன. செல்வந்தர்கள் மட்டுமே கலந்து கொள்ளும் ஒரு பெரும் விருந்தில் கலந்து கொண்டார் அந்த வியாபாரி. ஆறு மாதங்களுக்கு முன்னர் ரயில் நிலையத்தில் யாசித்துக் கொண்டிருந்த அந்த யாசகனும் நேர்த்தியாக ஆடை அணிந்து அந்த விருந்தில் கலந்து கொண்டிருப்பதை கண்டதும் பெரிதும் ஆச்சரியப்பட்டார். அந்த யாசகனும் இவரை அடையாளம் கண்டு கொண்டார். நேராக அந்த வியாபாரியிடம் வந்தவன், பெரியவரே, நீங்கள் தான் என்னுடைய மாற்றத்துக்கும் வளர்ச்சிக்கும் காரணம். என்னை ஒரு மனிதனாக மதித்த முதல் மனிதர் நீங்கள்தான். ஐந்து ரூபாயை என்னிடம் கொடுத்தீர்கள். சில நேரத்துக்கு பிறகு வந்து அந்த ரூபாய்க்கு சமமான பென்சில்களை என்னிடமிருந்து பெற்றுச் சென்றீர்கள். அந்த நொடிப்பொழுதில்தான் எனக்குள் ஒளிந்திருந்த வியாபாரியை நான் கண்டுகொண்டேன். சோம்பேறியாக, அழுக்கானவனாக, யாராலும் மதிக்கப்படாதவனாக, எந்த இலட்சியங்களும் இல்லாதவனாக அந்த ரயில் நிலையத்தில் பிச்சைக்காரர்களின் வரிசையில் இருந்த நான் சிந்திக்க ஆரம்பித்தேன். எனக்குள் மறைந்திருந்த திறமைகளை அறிந்து கொண்டேன்.
எனக்கென்று ஒரு இலட்சியத்தை உறுதிப்படுத்திக் கொண்டேன். என் சிந்தனைகளுக்கு செயல் வடிவம் கொடுக்க ஆரம்பித்தேன். சிறியதாய் ஒரு வியாபாரம் ஆரம்பித்து எனது முழு கவனத்தையும் அதில் செலுத்தினேன். புதிய சிந்தனைகளை வியாபாரத்தில் புகுத்தினேன். நிறைய முயற்சிகள் செய்தேன். நல்லவர்களுடனும் சிந்தனையாளர்களுடனும் எனது நட்பினை வளர்த்துக் கொண்டேன். அவர்களின் ஆலோசனைகளை கேட்டு செயற்பட்டேன். வாழ்க்கையில் வெற்றி பெற்றேன் என்று கூறி முடித்தான் அவன். மாணவர்களே, வாய்ப்புகளும் சந்தர்ப்பங்களும் நம்மை தேடி வருவதில்லை. உண்மைதான். நாம் தான் வெற்றிக்கான சந்தர்ப்பங்களையும் வாய்ப்புகளையும் உருவாக்கிக் கொள்ள வேண்டும். அதுவும் நியாயம்தான். ஆயினும் சில சமயங்களில் வாய்ப்புகள், சந்தர்ப்பங்கள் எம்மை நிச்சயம் எதிர்கொள்ளும், சந்திக்கும். அதை நல்ல முறையில் பயன்படுத்திக் கொண்டால் வெற்றி நிச்சயம் கிடைக்கும். சந்தர்ப்பத்தினை கோட்டை விட்டுவிட்டு கொட்டாவி விட்டுக் கொண்டிருப்பது எம்மை ஒருபோதும் வெற்றியின் பக்கம் அழைத்துச் செல்லாது. எனவே கிடைக்கும் சந்தர்ப்பங்களையாவது பயனுள்ள முறையில் பயன்படுத்திக் கொள்ளுங்கள் என்ற செய்தியோடு நிகழ்ச்சியின் அடுத்த அம்சத்திற்குள் செல்கின்றோம். நிகழ்ச்சியின் அடுத்த அம்சம் சிந்தனை பக்கம். மாற்றம் என்பது மாத்திரமே மாறாதது என்று சொல்வார்கள். உண்மைதான். மாற்றம் என்ற சொல்லை தவிர உலகில் எல்லா துறைகளிலும் மாற்றங்கள் நாளுக்கு நாள் ஏற்பட்ட வண்ணமே இருக்கின்றன. நவீன மற்றும் புதிய கண்டுபிடிப்புகள் வாழ்க்கையில் மட்டுமல்லாது மனித மனங்களிலும், அதாவது உள்ளங்களிலும் பல்வேறு மாற்றங்களை ஏற்படுத்தி வருகின்றது என்பதே இன்றைய யதார்த்தம். அந்த வகையில் மாறிவரும் உலகில் மாணவர்களின் உளநலம் பற்றிய புரிதலை, அறிதலை இன்றைய சிந்தனை பக்கத்தில் தருபவர் தன்னம்பிக்கை பேச்சாளரும் உளவள சிகிச்சையாளருமான சாக்கிரா மன்சூர் அவர்கள்.
மாறிவரும் உலகில் மாணவர்களது உளநலம், குறிப்பாக தொழில்நுட்ப வளர்ச்சி, போட்டி, சூழ்நிலை, சமூக ஊடக பிணைப்பு உளநலத்தின் பாதிப்பை ஏற்படுத்துகின்றன. இவ்வாறு மாறிக்கொண்டிருக்கும் உலகில் மாணவர்கள் தங்களது மனநிலையில் சமநிலையை வைத்திருக்க மனநல விழிப்புணர்வு, உணர்வு புரிதலும் அவசியமாகும். குறிப்பாக நாம் பார்க்கும் பொழுது இன்றைய உலகில் மாணவர்களது உளநலம், உடல் நலம் இரண்டும் சேர்ந்து பாதிக்கப்படும் பொழுது தனது கற்றல் நடவடிக்கையில் ஈடுபடுவது மிகவும் சிரமமாக இருக்கும். உடல் நலம் என்பது போல உள நலமும் இரண்டுமே ஒன்றர கலந்த விஷயம். நமது உடலில் ஏதேனும் பாதிப்பு ஏற்பட்டால் உளநலத்திலும் பாதிப்பு ஏற்படும். உள நலத்தில் பாதிப்பு ஏற்பட்டால் உடல் நலத்திலும் நமக்கு பாதிப்பை ஏற்படுத்தலாம். ஆகவே நமது உடலும் உள்ளமும் ஒன்றர கலந்தது, நாமும் சதையை போன்றது. ஆகவே மாணவர்களது உள நலத்தை நாம் மிகவும் உடல் நலத்தோடு அதை விடவும் மேலாகவும், குறிப்பாக உளநலம் எவ்வாறு கவனிக்கப்படுகின்றதோ அதே போன்று உடல் நலத்தையும் நாம் சரிவர பராமரிக்க வேண்டும். குறிப்பாக இன்றைய உலகில் உளநலம் பாதிக்கப்படுவதற்கு மாணவர்கள் மத்தியில் நிறைய காரணங்கள் இருக்கின்றன.
இன்றைய டிவைசஸ் பாவனைகள், தொலைத்தொடர்பு சாதனங்கள், லேப்டாப் மற்றும் நிறைய இன்றைய இந்த டிவைசஸ் சாதனங்கள் இவர்களை பாதிக்கக்கூடிய, நேரங்களை வீணடிக்கக்கூடிய முறையில் நாம் அவதானிக்க முடிகின்றது. குறிப்பாக சமூக வலைதளங்கள், டிக்டாக், இன்ஸ்டாகிராம் இவ்வாறான சமூக வலைதளங்கள் மாணவர்களை அடிமைத்தனத்தை கொண்டு வந்துள்ளது. ஆகவே இங்கு மாறி வரும் உலகில் நாம் இந்த தொலை தொடர்பு சாதனங்களை பாவிப்பதற்காக வேண்டி மாணவர்களிலே ஒரு குறிப்பிட்ட நேர முகாமைத்துவம் முக்கியமானது. தனக்கு ஒரு நாளைக்கு இவ்வளவு நேரம் தான் இந்த தொலைத்தொடர்பு சாதனத்தை தான் பாவிக்க வேண்டும் என்ற உள்ளுணர்வு மாணவர்களிலே கட்டாயம் இருக்க வேண்டும். இந்த உள்ளுணர்வு வரும் பட்சத்தில் கட்டாயம் நாம் அவர்களை அதாவது சரியான வழியில் நாம் பெற்றோர்களாக வழிநடத்தவும் முடியும். அவர்களுக்கு நாம் இவ்வகையான உள்ளுணர்வை ஏற்படுத்தக்கூடிய சில விடயங்களை, அதாவது புத்தகங்களை, அறிவுறுத்தல்களை, விழிப்புணர்வு நிகழ்ச்சிகளை அவர்களுக்கு காது கொடுத்து கேட்கவும் வாசிக்கவும் தூண்ட வைக்க வேண்டும். ஏனெனில் இன்றைய சிறுவர்கள் தான் நாளைய தலைவர்கள். ஆகவே மாணவர்கள் என்ற அமைப்பில் இன்று அவர்களுக்கு கல்விக்கு தடையாகவும் அவர்களுடைய உள நலங்களை பாதிக்கக்கூடிய வகையிலும் தொலைத்தொடர்பு சாதனங்கள் அமைய பெற்றுள்ளதால் அவற்றிலிருந்து நம்மை பாதுகாத்துக் கொள்வதற்காக குறிப்பாக தன்னிடத்திலே நேர முகாமைத்துவமும் சுய விழிப்புணர்வும் தான் இந்த தொலைத்தொடர்பு சாதனத்தை எவ்வாறு பயன்படுத்த வேண்டும் என்ற ஒரு குறிப்பான அழகான ஒரு முறைமை, நவீன சவால்களுக்கு ஏற்ப ஒரு வாழ்வியல் முறையை கையாள வேண்டும் என்பது ஒரு உளவள ஆலோசகர் என்ற வகையில் முக்கியமாக குறிப்பிடக்கூடிய ஒரு விடயமாகும்.
கற்போருக்கான களமாய், கற்றுக் கொடுப்போருக்கான தளமாய், அறிவின் இடமாய் ஒலிபரப்பாகிக் கொண்டிருக்கும் கல்விச் சாகரம் சஞ்சிகை நிகழ்ச்சி சுமந்து வரும் அடுத்த அம்சம் ஆசிரியர் பக்கம். பாடங்களில் உயர் சித்தியை உறுதிப்படுத்த பல்வேறு கற்றல் மற்றும் கற்பித்தல் நுட்பங்கள் அல்லது முறைமைகள் இருக்கும். அவற்றை சரியாக அறிந்து தெரிந்து பயன்படுத்தும் போது குறித்த பாடங்களில் சிறந்த அடைவுகளை அல்லது தேர்ச்சிகளை எதிர்பார்க்கலாம். கடந்த கல்விச்சாகரம் சஞ்சிகை நிகழ்ச்சி இஸ்லாமிய பாடங்களை கற்பிக்கும் போது கவனிக்க வேண்டிய நுட்ப முறைகள் பற்றி பேசியது. இன்றும் அதன் தொடர்ச்சியை நாம் பேசவிருக்கின்றோம். அந்த வகையில் கட்டாய ஆறு பாடங்களில் ஒன்றாக காணப்படும் சமய பாடமான இஸ்லாம் பாடத்தினை கற்பிக்கும் போது கவனத்திற்கொள்ள வேண்டிய விடயங்களை இன்றும் எம்முடன் பகிர்ந்து கொள்பவர் கொழும்பு கல்வி வலயத்தின் வளவாளர் எஸ் ஏ எஸ் காமில் மௌலானா அவர்கள்.
இன்றைய தினம் வரலாறு பாடங்கள், குறிப்பாக நபிமார்களின் வரலாறு, மேலும் சஹாபாக்களின் வரலாறு என்பவற்றை நாங்கள் கற்பிக்கும் பொழுது கதை கூறல் நுட்ப முறையை நாங்கள் அங்கு பயன்படுத்த வேண்டும். இந்த பாடங்களை பொதுவாக வாசித்துவிட்டு அதனை விளங்கிக் கொள்வது என்பதனை விட முதலாவது, ஆசிரியர் அந்த வரலாறை முழுமையான முறையில் அவர்கள் அந்த மாணவர்களுக்கு எடுத்துச் சொல்ல வேண்டும். பொதுவாக இந்த கதை கூறல் முறை மூலமாக மாணவர்கள் இலகுவாக விளங்கும் தன்மையும் மேலும் ஆர்வமும் அவர்களுக்கு ஏற்படும். இஸ்லாம் பாடத்தை பொறுத்தவரையில் இந்த கதை கூறல் முறை மூலமாக ஒரு ரோல் மாடல், அதாவது ஆசிரியர் அதனை சொல்லி காட்டும் பொழுது கதையில் சொல்லப்படக்கூடிய விடயத்தை அந்த மாணவர் ரோல் மாடலாக ஏற்றுக்கொள்ளக்கூடிய தன்மையை நாங்கள் ஏற்படுத்த வேண்டும் என்பதுதான் இந்த பாடத்தில் இங்கே சுட்டிக்காட்டப்படுகின்றது. உதாரணத்துக்கு நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களது இளமை கால பருவங்களை நாங்கள் சொல்லும் பொழுது இளமை கால பகுதியில் நாங்கள் எவ்வாறு வாழ வேண்டும், அதனை ஏற்று நடக்க வேண்டும், அதனை போல நான் செய்ய வேண்டும் என்ற ஒரு ஒழுங்குமுறையை, ஒரு ரோல் மாடலிங் முறையை நாங்கள் இங்கே மாணவர்களுக்கு ஏற்படுத்த முயற்சிக்க வேண்டும். இது இலகுவான முறையில் கதை கூறல் முறையில் நாங்கள் அந்த தாக்கத்தை அந்த மாணவர்களுக்கு ஏற்படுத்திக் கொள்ள முடியும். அதே போன்று அஹ்லாக் சம்பந்தமான பாடங்களை கற்பிக்கும் பொழுது மாணவர்களுக்கு அந்த அஹ்லாக் தொடர்பான அறிமுகத்தை நாங்கள் ஏற்படுத்தி காட்ட வேண்டும். உதாரணமாக அஹ்லாக் என்றால் என்ன, அதன் மூலமாக இந்த பாடம் எமக்கு விளக்குவது என்ன, இது எனது வாழ்வில் எந்த அளவுக்கு தாத்பரியத்தை ஏற்படுத்துகின்றது என்ற ஒரு அறிமுகத்தை மாணவர்களுக்கு வழங்கிவிட்டு அதன் மூலமாக நாங்கள் அதனை ஏற்படுத்திக் கொள்ளக்கூடிய முறைகளை நாங்கள் அவர்களுக்கு சொல்லிக்காட்ட வேண்டும். அப்போ உதாரணத்திற்காக நாங்கள் பாடசாலையை விட்டு வெளியே செல்லும் பொழுது ஒரு மிஸ்கீனை, ஒரு யத்தீமை, ஒரு ஏழையை கண்டால் அவர்களுக்கு நாங்கள் உதவக்கூடிய முறைகள் ஏதேனும் இருக்கின்றதா, அல்லது நீங்கள் யாருக்காவது அவ்வாறு உதவி செய்துள்ளீர்களா என்ற கேள்வியை, வினாக்களை நாங்கள் வினவும் பொழுது அந்த மாணவர்கள் பாதையில் காணக்கூடிய ஏழைகளுக்கு உதவி செய்யக்கூடிய பண்புகளை அவர்களுக்குள் ஏற்படுத்திக் கொள்வார்கள். அதே போன்று பெற்றோர்களுக்கு உதவி செய்யக்கூடிய மனப்பான்மையுடன் அவர்கள் வளருவார்கள். இவ்வாறு அனைவருக்கும் உதவி செய்யக்கூடிய ஒரு மனப்பக்குவத்தையும், அனாதைகள் விதவைகளுக்கு உதவக்கூடிய அந்த பக்குவத்தையும் அவர்கள் அவர்களுக்குள்ளாகவே ஏற்படுத்தி அதனை நடைமுறை வாழ்வில் கொண்டு வர வேண்டும் என்ற ஒரு உன்னதமான முடிவின் அடிப்படையில் தான் இந்த கற்றல் கற்பித்தல் ஏற்பட வேண்டும். இந்த நுட்ப முறைகளை நாங்கள் பயன்படுத்தும் பொழுது அது ஏட்டுச் சுரக்காயாக இல்லாமல் வாழ்வில் அவர்களுக்கு அது ஏற்படும் ஒரு தாத்பரியமாக இருக்கும் என்பதில் எந்த விதமான சந்தேகமும் கிடையாது.
கல்விக்கான தளமாய் அறிவின் இடமாய் ஒலிபரப்பாகும் கல்விச்சாகரம் சஞ்சிகை நிகழ்ச்சியில் நாம் தரும் அடுத்த அம்சம் தேடலின் பக்கம். ஒவ்வொரு மாணவருக்குள்ளும் நிச்சயம் திறமைகள் இருக்கும். அதை சரியான முறையில் இனங்கண்டு வழிப்படுத்தி முறைப்படுத்தும் போது அத்திறமைகளை உலகம் கண்டுகொள்ளும், பயன்பெறும், பாராட்டும். அந்த வகையில் இன்றைய தேடலின் பக்கம் குருநாகல் குருவிக்கொட்டுவ சுலைமானியா முஸ்லிம் மகா வித்தியாலயத்தில் தரம் பத்தில் கல்வி பயிலும் மாணவி ஐதா மின்னத் சஃப்ராசின் திறமையை மீண்டும் ஒருமுறை தேடலின் பக்கத்தில் அறிமுகம் செய்கிறது. ஓவியம் வரைவதிலும் கதை சொல்வதிலும் கவிதை எழுதுவதிலும் பாடுவதிலும் தனக்கென்ற ஒரு அடையாளத்தை பதித்து திறமை காட்டி வரும் அவரின் குரலில் அல்லாஹுவின் அழகிய திருநாமங்களாம் அஸ்மாவுல் ஹுஸ்னா.
Allah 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 الله يا الله هو الله الذي لا إله إلا هو الرحمن يا الله الرحيم يا الله الملك يا الله القدوس يا الله السلام يا الله المؤمن يا الله المهيمن يا الله العزيز يا الله الجبار يا الله المتكبر يا الله الخالق يا الله البارئ يا الله المصور يا الله الغفار يا الله القهار يا الله الوهاب يا الله الرزاق يا الله الفتاح يا الله العليم يا الله القابض يا الله الباسط يا الله الخافض يا الله الرافع يا الله المعز يا الله المذل يا الله السميع يا الله البصير يا الله الحكم يا الله العدل يا الله اللطيف يا الله الخبير يا الله الحليم يا الله العليم الغفور الشكور العلي الكبير الحفيظ المقيت الحسيب الجليل الكريم الرقيب المجيب الواسع الحكيم الودود المجيد الباعث الشهيد الحق الوكيل القوي المتين الولي الحميد المحسن المبدئ المعيد المحيي المميت الحي القيوم الواجد يا الله، الماجد يا الله، الواحد يا الله، الصمد يا الله، القادر يا الله، المقتدر يا الله، المقدم يا الله، المؤخر يا الله، الأول يا الله، الآخر يا الله، الظاهر يا الله، الباطن يا الله، الولي يا الله، المتعالي يا الله، البر يا الله، التواب يا الله، المنتقم العفو الرؤوف، مالك الملك ذو الجلال والإكرام، المقسط الجامع الغني المغني المانع الضار، النافع النور الهادي البديع الباقي الوارث الرشيد الصبور.
இன்றைய கல்விச்சாகரம் சஞ்சிகை நிகழ்ச்சியின் இறுதி அம்சம் அறிவுரை பக்கம். மாணவர்களே, பெற்றோர்களையும் ஆசிரியர்களையும் மதிப்பதென்பது வெறும் சம்பிரதாயம் அல்ல. நமது வாழ்வின் வெற்றிக்கும் மகிழ்ச்சிக்கும் அது ஒரு அடிப்படை காரணம் என்பதை முதலில் அறிந்து கொள்ளுங்கள். நாம் பிறந்தது முதல் இன்று வரை எமக்காக பெற்றோர்கள் செய்யும் செயல்களை, அர்ப்பணிப்புகளை ஒரு கணம் சிந்தித்து பாருங்கள். ஒரு கட்டிடத்துக்கு எவ்வாறு அத்திப்பாரம் முக்கியமோ அதே போல நமது வாழ்க்கையின் அத்திப்பாரமே நமது பெற்றோர்கள் என்பதை புரிந்து நடப்பவன் புத்திசாலி என்கின்றது ஜப்பானிய சிந்தனை. பெற்றோர்கள் தான் எமது முன்னோடிகள், எமக்கு நல்ல பண்புகளை கற்றுக் கொடுக்கும் முதல் ஆசான்கள். தவறு செய்தால் திருத்துவதும் விழுந்தால் தூக்கிவிடுவதும் அவர்கள்தான். அவர்களின் அனுபவம் நாம் தடைகளை தாண்டி செல்ல ஒரு உந்து சக்தியாக அமையும். பெற்றோர்கள் நம்மை வளர்ப்பவர்கள் மட்டுமல்ல, நம் எதிர்காலத்தை வடிவமைப்பதிலும் அவர்கள் முக்கிய பங்காற்றுகிறார்கள். அவர்களின் அறிவுரை சில சமயங்களில் கசப்பாக தோன்றலாம், ஆனால் அது நம் நன்மைக்காகவே என்பதை நாம் புரிந்து கொள்ள வேண்டும். மாணவர்களே, இந்த உலகம் ஆசிரியர்களை இரண்டாம் பெற்றோர்களாக பார்க்கின்றது. ஆசிரியர்கள் வெறும் பாடங்களை மட்டும் நடத்துவதில்லை. தகவல்களை தாண்டி சிந்திக்கும் திறனையும் கேள்விகள் கேட்கும் ஆர்வத்தையும் புதிய விடயங்களை கற்றுக்கொள்ளும் உத்வேகத்தையும் அவர்கள் அளிக்கிறார்கள். ஒவ்வொரு மாணவரின் தனித்திறமையையும் கண்டறிந்து அதை வளர்த்து விடுவது ஆசிரியர்களின் சிறப்பாகும். ஒழுக்கம், பொறுமை, விடாமுயற்சி, சகிப்புத்தன்மை போன்ற நற்பண்புகளை ஆசிரியர்கள் நமக்கு கற்றுக் கொடுக்கிறார்கள். வகுப்பறையில் நாம் கற்றுக்கொள்ளும் ஒழுக்கம் வாழ்நாள் முழுவதும் நமக்கு துணை நிற்கும். ஆக மாணவர்களே, உங்கள் பெற்றோர்களின் சொற்களுக்கு செவிசாயுங்கள், அவர்களின் தியாகங்களை புரிந்து கொள்ளுங்கள், உங்கள் ஆசிரியர்களின் அறிவுரைகளை கவனியுங்கள், அவர்கள் சொல்லிக் கொடுக்கும் ஒவ்வொரு பாடத்தையும் மனதார ஏற்றுக்கொள்ளுங்கள் என்ற செய்தியோடு இன்றைய கல்விச்சாகரம் சஞ்சிகை நிகழ்ச்சியை நாம் நிறைவுக்கு கொண்டு வருகின்றோம்.
கல்விச்சாகரம் சஞ்சிகை நிகழ்ச்சியில் உங்கள் பாடசாலையின் ஆசிரியர்களும் மாணவர்களும் பங்கு பெற்ற முடியும் என்ற தகவலோடு இந்த நிகழ்ச்சியில் கலந்து கொண்ட வளவாளர்கள் மற்றும் மாணவர்கள் ஆகியோருக்கும் நன்றிகளை கூறிக்கொண்டு மீண்டும் மற்றொரு கல்விச்சாகரம் சஞ்சிகை நிகழ்ச்சியில் சந்திக்கும் வரை சலாம் கூறி விடைபெறுகின்றோம். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.
கல்விச் சாகரம் கற்போருக்கும் கற்பிப்போருக்குமான சஞ்சிகை நிகழ்ச்சி கேட்டீர்கள். தொகுத்தளித்தவர் SHAKIR MOHAMMED. நிகழ்ச்சி தயாரிப்பு இஸ்பஹான் ஷாப்தீன்.